வணக்கம் நண்பர்களே. ஆரம்பத்திலிருந்தே மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு தான் என்னுடைய சேனல் ஆரம்பித்தேன். அதில் சில அரசியல் கருத்துக்கள் சொல்ல வரணுன்றதுக்காகத்தான் நான் வந்து அது அரசியல் பற்றிய கருத்துக்களாக என் சேனல் மாறிச்சு. இப்போது நான் அரசியலில் ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பொதுவாக மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்கும். என்னென்னா, பெரிய அளவில் அந்த சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்ப்பாங்க. அதுக்காக சுயமரியாதையே இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்ப்பாங்க. ரொம்ப மான ரோசம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்போ அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இடத்துல பிஸ்னஸ் ஆகணும், ஒரு மார்க்கெட்டிங் மேன் அங்கே போயிட்டு ஒரு ஆர்டர் எடுக்கணும், ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில் ஆர்டர் கிடச்சதுன்னா நமக்குடைய கேரியர் குரோத்தே வேறு மாதிரி அப்படின்னா இந்த மாதம் இன்சென்டிவ் நிறைய வரும், அடுத்த ப்ரொமோஷன் ரெடியாக இருப்போம், நம்மளுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னா இந்த மான ரோஷம் பார்க்குறது, இந்த சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு ஆர்டர் வாங்குறதுக்கு போய் நிற்பாங்க. இது பொதுவாக பிஸ்னஸ்லேயும் மார்க்கெட்டிங்லேயும் சேல்ஸ்லேயும் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இதில் என்ன அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா, மாண்புமிகு துரைமுருகன் அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சரா மாண்புமிகு துரைமுருகன். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்க்குறேன். நான் சிறு வயதில் அரசியல் என்ற ஒன்றை நான் கவனிக்க ஆரம்பித்ததிலிருந்து அது புரியாது, ஆனால் கவனிக்க ஆரம்பிப்போம். யாரோ எம்ஜிஆர் இருக்கிறாரு, கருணாநிதி இருக்கிறாருங்கிறப்பவே துரைமுருகன் இருந்தார், ரகுமான் கான் ஒரு சபாநாயகர் இருந்தார். அப்போவேந்தே அவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் உதயநிதிக்கு போய் வீடு தேடி போய் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வர்றார். உதயநிதி யார்? கருணாநிதியினோட பேரன். நீங்கள் கருணாநிதியோட அரசியல் பண்ணவங்க யார்? துரைமுருகன், மாண்புமிகு துரைமுருகன். ஐயா, உங்களுக்கு வயசே 90 நெருங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதனால தான் சொன்னேன், நமக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், நமக்கு சேல்ரி, நமக்கு வந்து பதவி ப்ரொமோஷன் ஆகணும், இல்லை பதவியை தக்க வைக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டிங்லேயும் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிலையும் என்ன பண்ணுவாங்க, தானாக முன் வந்து நம்மளோட ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தால் அந்த கம்பெனியில் போய் தானாக முன் ஆர்டர் வருதுன்னா, அது பெரிய கம்பெனியோ சின்ன கம்பெனியோ ஆர்டர் வருதுன்னா போய் நின்றணும் அப்படிங்கிற ஒரு வியாபார தந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் துரைமுருகன் அவர்கிட்ட பார்த்தேன். உண்மைதானா? பிஸ்னஸும் பாலிடிக்ஸும் கலந்துருக்கா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.